வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி நம்ம சுதும்பு மீன் வச்சு குழம்பு வைக்கிறோம். இது வந்துட்டு நல்லா ரொம்ப இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால வந்துட்டு நிறைய பேருக்கு சளி ஜுரம்னு இருக்குது. அதுக்கு இந்த சுதும்பு மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி ஜுரம்லாம் சட்டுன்னு குறையும். இப்போ இதுக்கு வந்துட்டு பாருங்கள், நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இது வந்து நிறைய மிளகு சீரகம் தான் முக்கியம். மிளகு சீரகம் பூண்டு தான் முக்கியம். இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு அதை கூட சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். இதை கொஞ்சமாக புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். அது கூட இது சுதும்பு மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் கழுவிட்டு. இப்போ பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் கம்மியாக போட்டால் போதும். இது நல்லா வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம், ஏன்னா நம்ம அரைச்சதெல்லாம் பச்சையாகவே அரைச்சிருக்கோம். நல்லா இப்போ எண்ணெயில் வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுது. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். தேவையான உப்பு போட்டுக்குவோம். நம்ம கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்குவோம். இதுக்கு நம்ம ஒரு ரசத்துக்கு போடுற அளவுக்கு புளி போட்டால் போதும், ரொம்ப தேவையில்லை. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கூட்டி விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்குவோம். இது குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் நல்லா தளர இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நம்ம மண்டையில் இருக்கிற சளியிலேருந்து நெஞ்சு சளி வரைக்கும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்போ நமக்கு நல்லா குழம்பு கொதிச்சிட்டுது. நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டு நம்ம தட்டு போட்டு மூடிடுவோம். நல்லா மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டுது. இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. மீன் போட்டதுக்கப்புறமா சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். இல்லைன்னா மீன்லாம் தூள் தூளாகிடும். இப்போ நம்ம சுவையான குழம்பு ரெடி ஆகிட்டது. இது நம்ம நல்லா சூடாக போட்டுங்க. நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.